என்னங்க போட்டு குடஞ்சிக்கிட்டு இருக்கிறா?
Deepavali special சுழியன் திம்பியல்ல. இன்னைக்கு ஒரு குட்டி விழாக்கு தீபாவளி ஸ்பெஷலான சுகியன் தான் செய்ய போகிறேன். கருங்கலாட்டம் இருக்கிற வெல்லத்தை நல்லா கிரேட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இடித்து வச்ச ஏலக்காய், கொஞ்சமாக தேங்காய், வேக வச்ச கடலப்பருப்பு, மூங் டால், பேட்டருக்காக அரிசி கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். மைதா கலந்து அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். சால்ட்டு டு டேஸ்ட்டையும் ஆட் பண்ணியாச்சு.
கூட நான் அரைச்சிட்டு வரேன்.
நீ அரைக்க போறா?
ஆமா.
எப்படி அரைப்பா?
எனக்குள்ள எப்படி தோணுதோ அப்படி அரைச்சிக்கிட்டு வரேன்.
அதுக்கு வந்து அரை உடச்சி எடுத்துட்டு வர சொன்னேன், நீங்க அரைச்சி எடுத்துட்டு வந்தீங்க. இதை அரைச்சி எடுத்துட்டு வாங்க, உடச்சி எடுத்துட்டு வந்துடாதீங்க.
சரி.
சரியா? பருப்பை நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா மேஷ் பண்ணாமல் லைட்டாக கொஞ்சம் அரை இதாக மேஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு தேங்காவை ஆட் பண்ணி ஏலக்காவையும் ஆட் பண்ணி ஒரு மிக்ஸோவில் கொடுக்கறதுக்கு முன்னாடி வெல்லத்தை ஜாங்கிரியை போட்டு இது பண்ணி விட வேண்டியதான். பாவு கரைச்சிக்கணும். நல்லா பக்காவாக பாவு ரெடி ஆகிட்டாக அது கூடவே அந்த பருப்பில் ஆட் பண்ணி விட வேண்டியதான். ஆட் பண்ணியாச்சு. அப்புறம் ஒரு மிக்ஸோவில் போடுவோம் லைட்டாக. அப்புறம் கொஞ்சம் டைட்டாக ஆகிற வரைக்கும் மிக்ஸோவில் போட்டு சுழியம் எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். நெய் கொஞ்சம் ஆட் பண்ணியாச்சு. If you don't any mistake don't mistake me. இதுக்கப்புறம் உருண்டை உருண்டையாக உருட்டி எடுத்தாச்சு. அந்த பேட்ரி அரைச்சி வச்ச பேட்ரி அவ்வளோ போட்டு முக்கு முக்குன்னு முக்கி சூடாக இருக்கிற எண்ணெயில் போட்டு எடுக்க வேண்டியதான். ஒன்று ஒன்றா போட்டு எடுத்தாச்சு. எல்லாருக்கும் ஹேப்பி தீபாவளி. தீபாவளியை சூப்பராக செலிப்ரேட் பண்ணுங்கள். இந்த வெடியை சட்டிக்குள்ளே வச்சு வெடிக்கிறது, சாணிப்பிக்குள்ளே வச்சு வெடிக்கிறதெல்லாம் இல்லாமல் பைக்கில் வேகமாக கடந்து சுற்றாமல் ஃபேமிலியோட சூப்பராக தீபாவளியை செலிப்ரேட் பண்ணுங்கள். சுழியம் பக்கம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் வர்ற மாதிரி வந்திருக்குதா எப்படின்னு தெரியலை. எதுவும் தப்பாக இருந்தால் சொல்லுங்கள், திருத்திக்கிடுவோம். எல்லாத்தையும் சூப்பராக ரெண்டு பக்கமும் பொரித்து எடுத்தாச்சு. நம்ம ஒரு சுலைமானியும் போட்டு எடுத்தாச்சு. வச்சு சுழியனோட வச்சு இறுக்கி விட வேண்டியதான். சுழியன் ரெடி. சுலைமானி பார்க்கவே நல்லா இருக்குது. டேஸ்ட்டு எப்படின்னு தெரியலை. ஒன்று எடுத்து கடிப்போம். எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. கபூர் வர வெளியே போயிட்டான். வந்ததோட அவனுக்கு கொஞ்சம் கொடுத்து டேஸ்ட் பண்ண சொல்லுவோம். நல்லா சூடாக இருக்கிறாக. சூடான சுலைமானி சுகியன் வச்சு இறுக்கி விட்டாச்சு. கபூர் வந்துட்டான். அவனோட டேஸ்ட் ரியாக்ஷனை பார்ப்போம். சூப்பர்னு சொல்லிட்டு மூணு விரலும் இங்கிட்டு காட்டுறான். ஒருத்தன் தம்ஸ் அப் போட சொன்னால் தண்ணி ஊற்றுற மாதிரி காட்டுறான். உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.